ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை இப்பொழுதுதானே நீ சிறிது சிறிதாய் புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளாய். இனி எல்லாமே சரியாக தெளிவாக புரிந்து கொள்ள வரும். அதை உனக்கு புரிய வைப்பதற்காகவும் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை நல்லபடியாக நானே முன்னின்று கொடுப்பதற்குமாகத்தான் உன் வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கிறேன். நீ என்னை உள்ளே அழைப்பாய், வாங்களப்பா என்று என்னை நம்பிக்கையோடு அழைப்பாய் என்றுதான் நானும் உனக்காகத்தான் உன் வீட்டு வாசலிலேயே நிற்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்வில் எதுவுமே நிலையானது இல்லை என்று நான் எதற்கு சொன்னேன் என்று தெரியுமா? நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இது ஒன்றுமே இல்லாத தூசி போல காற்றோடு காற்றாக பறந்து செல்ல போகின்றது என்பதை நான் மட்டும்தானே அறிவேன். எல்லாம் உன் வாழ்வில் சரியாக போகின்றது. உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் உன்னிடம் இருந்து நான் துரத்தி அடிக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை சுக்கு நூறாக உடைத்தெறிய போகிறேன். என் செல்லமே, உன்னை தள்ளி விடுவதிலும் தோற்கடிப்பதிலும் மற்றவர்கள் வலிமையாக இருந்தால் கீழே விழுந்து அடுத்த நொடியை எழுந்து நிற்பதில் நான் தான் வலிமையானவன். நான் மீண்டும் மீண்டும் எதற்கும் முயற்சி செய்ய தயங்க மாட்டேன் என்று மற்றவர்களுக்கு நிரூபிப்பதற்கு நீ தயாராக இரு. என் தங்கமே, உன்னிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த மிக பெரிய சொத்து என்ன என்று தெரியுமா? உன் மனம்தான் அது. உன் மனதை மட்டும் சிறப்பாக பயிற்றுவித்தால் போதும், ஏராளமான அளவில்லாத சொத்தை உன்னால் உருவாக்க முடியும். செல்வம் பல பெற்று சந்தோஷம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அதை நானே உனக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்து காத்திருக்கிறேன். நீ எப்பொழுதுமே பல நேரங்களில் யார் பேசுவதையும் கேட்பதும் இல்லை, அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை முழுமையாக கவனிப்பதும் இல்லை. உன்னுடைய முறை எப்பொழுது வரும், நீ எப்பொழுது பதில் சொல்லலாம் என்று உன் கவனம் முழுவதும் பேசுவதில் தான் இருக்கிறது. அது சரி கிடையாது என் செல்லமே. மற்றவர்கள் பேசும் பொழுது காது கொடுத்து கேட்க ஆரம்பி. பேசுவதை விட கேட்பதுதான் சிறந்தது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகத்தானே மாறப்போகிறாய். நீ எதை கேட்கிறாயோ அதுதான் உன் வாழ்விலும் நடக்கும். நீ நல்லதை கேட்க பழகு. உன்னிடம் நல்ல உறவுகளை வைத்துக் கொள்ள பழகு. உன் மனம் முழுவதும் எதை நீ கற்பனை செய்து கொண்டே இருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் உன்னுடன் துணையாக வந்து சேரும் என்பதை மறவாதே. உன் வாழ்வில் எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதால் தான் இப்பொழுது உன் வீடு தேடி வந்துள்ளேன். நீ படும் அத்தனை துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்ய துணிந்து வந்துவிட்டேன் என் செல்லமே. உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி ஒரு சிலர் உன்னை தவறு செய்ய வைக்கிறார்கள். ஆனால் நீயும் உன் அறியாமையால் மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். அதன் பிறகு அதனால் வரும் துன்பத்தில் சிக்கி கண்ணீர் வடிக்கிறாய். நான் சொல்வதை பொறுமையாக கேள் என் செல்லமே. ஒரு செயலை செய்வதற்கு ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் இதை செய்தால் யாரும் பாதிக்கப்படுவார்களா என்று சிந்தனை செய். உனக்கான செயலை நான் உனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கான அருளையும் அறிவுரையையும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் எனதால் கொடுக்கப்பட்டுதான் இருக்கின்றது. ஆனால் நீதான் அதை இன்னும் முழுமையாக உணராமல் இருக்கிறாய். நித்தமும் உனக்கான பதிவுகளை நான் சொல்லிக் கொண்டிருப்பதை நீ ஏன் முழுவதுமாக கேட்க மறுக்கிறாய்? உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. தேவையில்லாமல் எதற்கும் ஆசைப்பட்டு தவறு செய்ய நினைக்காதே என் செல்லமே. உன் எதிர்பார்ப்புகள் ஒருபொழுதும் ஏமாற்றமாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் எதிர்பார்ப்பு மட்டும் உனக்கு உண்மையானதாகவும் உனக்கு நேர்மைக்காகவும் இருந்தால் நிச்சயம் அத்தனையையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதாக இருக்கும். அமைதியாக இருப்பது கூட ஒரு வகையில் நல்ல குணம்தான். உன்னால் அடுத்தவர்களை கட்டுப்படுத்தி நீ ஜெயிப்பதை விட உன் மன உன் மனதை நீயே கட்டுப்படுத்தி அதன் பிறகு இந்த உலகை வெல்லப்பார். எல்லாம் சரியாகும். நிச்சயம் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடந்து முடியும். நல்ல குணங்களை எப்பொழுதும் உன் கைப்பிடியில் வைத்துக்கொள் என் செல்லமே. கண்டிப்பாக உன் வாழ்வில் மிகச்சிறந்த அற்புதங்களை நான் செய்வேன். பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை சரியாக கவனித்துக் கொண்டு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உன்னால் முடிந்தால் மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முயற்சி செய். அதன் மூலமாகவே உன் வாழ்க்கையில் நிச்சயம் அர்த்தமுள்ளதாய் மாறும். வலிமையும் வளமும் செல்வ வளமும் நிறைந்ததாக மாறும். ஏனெனில் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் நீதான் பிரச்சனையை பூதாகரமாக நினைத்து கொண்டு அதை மனதில் இறக்கி வைக்காமல் இறுக்கி பிடித்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு முறை உன் பிரச்சனையை பற்றி சிந்திக்கும் சிந்தனையை பிடித்திருக்கும் உன் கையை விட்டுப்பார். அந்த பிரச்சனை எவ்வளவு வேகமாக உன்னை விட்டு விலகி போகின்றது என்பதை உன் கண்களாலேயே பார்க்க முடியும். நான் சொல்வது தெளிவாக புரிகிறதா என் செல்லமே? பிரச்சனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லோருக்கும் இருக்கின்றது. நீ அதை இறுக்கமாக பிடித்து கொண்டு அதையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு யோசித்துக் கொண்டிருக்காதே. அதை அப்படியே விட்டுவிட்டாலே போதும், அது தானாக சரியாகிவிடும் என்று சொல்கிறேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் அறிந்த நான் உன் மனக்கவலையிலிருந்து விடுபடாமல் தவித்துக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். கவலைப்படாதே என் செல்லமே, அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்கிறேன். உன் மன உன் மனதிற்கு காரணமாக இருக்கும் அத்தனை கவலைகளும் சீக்கிரம் சரியாகிவிடும். நீ உன் மனக்கவலைகளை எல்லாம் போட்டு வருத்தி கொள்ளாமல் இதெல்லாம் தற்காலிகமானதுதான் என்று நினைத்து கொண்டு தைரியமாக இருக்கப்பார். உன் மனதில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் சரி செய்து உனக்கு சக்தியும் ஆதியும் அந்தமுமாய் நான் இருப்பேன். நீ செல்லும் வழியிலெல்லாம் உனக்கு துணையாய் இருந்து உன்னை பாதுகாப்பேன். உன்னுடைய கவலைகளிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு உடனே முடியாமல் போனாலும் வெகு விரைவில் உன்னை நான் மீட்டெடுப்பேன். கண்டிப்பாக நீ எல்லா கெட்ட விஷயங்களிலிருந்தும் மீண்டு வந்து சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை பெற்று வாழப் போகிறாய். உன் பலவீனம் என்ன என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அதன் பிறகு அதை எப்படி கையாள்வது, சரி செய்வது என்பதையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இப்பொழுது யார் உனக்கு உண்மையான துணையாக இருப்பார்கள் என்பதையும் உனக்கு புரிய வைக்கிறேன். என் செல்லமே, கடவுள் மட்டும்தான் துணை என்பதை ஒருபொழுதும் மறக்காதே. நீ துன்பத்தில் இருக்கும் பொழுது உன்னை நெருங்கிய உறவுகளும் நண்பர்களும் உன்னை விட்டு பிரிந்து செல்வதை நீ கண்கூடாக பார்க்க முடியும். இது எல்லாமே உனக்கு ஒரு அனுபவம் தான், உனக்கு கொடுத்த வாய்ப்பு தான் என்பதை புரிந்து கொள். உன் எல்லா பலவீனத்தையும் பலமாக மாற்றி உன்னை வெற்றி பெற வைப்பதற்காகவே உன்னுடைய கால பைரவர் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை வைத்து உன் வாழ்க்கையே இப்படிதான் இருக்கும் என்று தவறாக முடிவு செய்து விடாதே. உன்னை நிச்சயமாக வெற்றி பெற செய்ய வேண்டியது எனது பொறுப்பு. தனிமையில் இருக்கின்றோம், கஷ்டப்படுகின்றோம், உதவி செய்ய ஆள் இல்லை, இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறோமே, இவ்வளவு துயரப்படுகிறோமே என்று நினைக்காதே. நீ மனம் விட்டு பேசினால் அதை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நம்பிக்கையோடு கொஞ்சம் முயற்சியுடன் எதையும் தாங்கும் மனதுடன் இருந்தாலே போதும், நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஓம் கால பைரவரே என்று எனது நாமத்தை திரும்பி திரும்பி சொல்வதைப் போல முடியும் என்ற சொல்லையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. நீ முடியும் முடியும் என்று சொல்ல சொல்ல பிரச்சனைகள் எல்லாம் இருந்த தடம் தெரியாமல் முடிந்து போகும். எதிர்பார்த்த காரியங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். எல்லாமே நன்மைக்காகத்தான் என்பதை மறவாதே என் தங்கமே. உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை கஷ்டத்தை கொடுக்கின்றது என்று நினைக்காமல் அதை சரி செய்ய வேண்டிய அதை சரி செய்ய வேண்டிய சவாலாக நீ எடுத்துக்கொண்டால் போதும். அதை எப்படி சரி செய்வது என உன் மனமும் தெளிவாக யோசனை செய்யும். தன்னம்பிக்கையும் மன உறுதியும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.